அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் தமிழ் இலக்கிய அறிமுக வரிசையிலே பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களை பார்த்து வருகிறோம். இன்று திணைமொழி ஐம்பது பற்றி அறிவோம். திணைமொழி ஐம்பது என்ற நூலில் குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் என்ற வரிசையில் ஒவ்வொரு திணைக்கும் பத்து பத்து பாடல்கள் இடம்பெற்று உள்ளதால் இந்த பெயர் பெற்றுள்ளது. இதன் அமைப்பு ஐந்திணை ஐம்பது நூலினை ஒத்துள்ளது. ஐந்திணை ஐம்பது நூலோடு வேறுபாடு தெரிவதற்காகத்தான் திணைமொழி ஐம்பது என்று பெயர் குறிக்கப்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது. இரண்டும் ஒரே வகையான அமைப்புடன் உள்ளதால் இவற்றுள் ஏதேனும் ஒன்று மற்றொன்றுக்கு வழிகாட்டியாய் இருந்திருக்கலாம். எது எதற்கு முந்தையது என்பது உறுதியாக தெரியவில்லை. திணைமொழி ஐம்பது என்பது கண்ணன் சேந்தனார் என்னும் புலவர் பாடியது. கார் நாற்பதின் ஆசிரியர் கண்ணன் கூத்தனார் என்று கூறப்படுதலால் சேந்தனாரும் கூத்தனாரும் ஒரு கால் உடன் பிறந்தோராக இருக்கக்கூடுமோ என்று ஊகிக்கப்படுகிறது. ஐம்பது அகப்பொருள்களை கொண்ட நூல் சங்கம் மருவிய கிபி நான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்த நூலில் எடுத்துக்காட்டு பாடல்கள் திணைக்கு ஒன்றாக, நில நிலத்திற்கு ஒன்றாக எடுத்து காட்டு காட்டப்படுகிறது. முதல் பாடல் குறிஞ்சியில் இருந்து. யாழும் குழலும் முழவும் இயைந்தன வீழும் அருவி விரல்மலை நல்நாடா, விரல்மலை நல்நாடா மாழை மான் நோக்கியும் ஆற்றாள் இரவரின் ஊரறி கவ்வை தரும். யாழும் யாழின் இசையும் குழலும் குழலோசையும் முழவும் முழவொலியும் இயைந்த என ஒருங்கு கூடின என்று சொல்லும்படியாக வீழும் விழுந்து ஒளி ஒலித்து கொண்டிருக்கும்படியான அருவி நீர் வீழ்ச்சியினை உடைய விரல் பெருமையினை கொண்ட மலைநல் நாட மலைகள் சூழ்ந்த நல்ல நாட்டிற்குரிய தலைமகனே, இரவரின் இனிமேல் நீ இராக்காலத்தே, அதாவது இரவி இரவு காலத்தே இங்கு வருவாயின் மாழை அழகிய மான் மான் போன்ற மருண்டு நோக்குகின்ற நோக்கியும் பார்வையினை உடைய தலைமகளும் ஆற்றாள் நினக்கு வழியிடை நேரும் இடையூற்றினை எண்ணி பொறுக்க இயலாது வருந்துவள்.
ஊர் இந்த ஊர் மக்களும் அறி தெரிந்து கொள்வதற்கு காரணமான கவ்வை அலராகிய பழிமொழிகளும் தரும் பரவும் ஆகலின் நீ நினது வருகையினை தவிர்த்து மனவினையினை கைக்கொள்வாயாக என்று தோழி தலைமகனிடம் சூசகமாக கூறுகிறாள். யாழ், குழல், முழவு ஒலி ஒன்று சேர்தல் போன்ற ஒலியை உடைய அருவிகள் விழும் காட்சியை உடைய நாடனே, நீ இரவில் வருவதால் மான் போன்ற பார்வையை உடைய தலைவி உனக்கு ஏற்படும் துன்பத்தை நினைத்து வருந்துவது இருக்க ஊரார்கள் தேவையில்லாத பழிச்சொற்களை கூறுவார்கள் என்று கூறுகிறாள். எனவே சீக்கிரம் வந்து தலைவியை மணம் செய்து கொள் என்று தோழி தோழி அழி அறிவுறுத்துகிறாள் என்று கொள்ளலாம். அடுத்த நிலம் பாலை. பாலைக்குரிய பாடல். ஓங்கு குறுந்தொடு அரும்பின்று பாங்கர் மரா மலர்ந்தன தோன்றி விராய் கலந்தனர் சென்றார் வளர்ந்த சொல் எல்லாம் பொலந்தொடி பொய்த்த குயில். பொலம் தொடி என்றால் பொன்னார் செய்த வள வளையல்களை அணிந்த தோழியே, மராம் மராமரங்கள் பாங்கர் ஓங்கு பக்கத்தே உயர்ந்து நிற்கும்படியான குருந்து ஓடு குருந்த மரங்களுடனே கூடி அரும்பு இன்று மொட்டுக்களை வெளிவிட்டு மலர்ந்தன பூத்துள்ளன தோன்றி நம் முன் எதிர்பட்டு விராய் நம்முடன் விரவி கலந்தனர் கூடினராய் சென்றார் நம்மை பிரிந்து சென்ற தலைவர் வளர்ந்த சொல்லிய சொல்லெல்லாம் உறுதிமொழிகளையெல்லாம் வேனிற் பருவம் வருதலால் குயில் குயிற் பறவைகள் கூவி பொய்த்த பொய்யாக்கின என்று தலைமகள் தோழியிடம் கூறுகிறாள். மராமரங்கள் பக்கத்தில் உயர்ந்த குருந்த மரங்களுடன் கூடிய மொட் கூடி மொட்டுக்கள் மலர்ந்திருக்கின்றன. அதாவது வேனிற் பருவம் வரப்போகிறது. இந்த வேளையிலே குயில்கள் கூவுகின்றன. தலைவர் கூறிய உறுதிமொழியை பொய்யாக்கிவிட்டன. காலம் கடந்து கொண்டு இருக்கிறது என்பதை சொல்கிறாள் தலைவி. அடுத்த நிலம் முல்லை. பாடல். கருஇயல் கார்மழை கால் கலந்து ஏந்த உருகுமடமான் பிணையொடு உகழும் உருவமுலையாய் நம் காதலர் இன்னே வருவர் வலிக்கும் பொழுது. பதவாரியான பொருள். உருவம் அழகிய முளையாய் முளைகளை உடைய தலைவியே, கரு நீராகிய கருவினொடு இயல் புறப்பட்டு வந்த கார்மழை கரிய மழையானது கால் கலந்து காற்றோடு கூடி ஏந்த விண்வெளியிலே உயர்ந்து காணப்பெறுதலால் உருகும் முன்பு மழையின்மையின் வெம்மையாலே புழுக்கத்தினை உற்றிருந்த மடமான் இளமையான ஆண் மான்கள் பிணையொடு தம் பெட்டை மான்களோடு உகழும் துள்ளி விளையாடி நிற்கின்றன. ஆதலின் இன்னே இப்பொழுதே நம் காதலர் நம் தலைமகனார் வருவார், நம்பால் வந்து சேர்வர். பொழுது இக்கார்காலமே வலிக்கும். அவர் வரவினை நமக்கு வற்புறுத்தி தெரிவித்து நின்றது இந்த மழைக்காலம் மழைக்காலம் என்று தோழி தலைமகளிடம் கூறுகிறாள். அழகிய மார்பகங்களை உடையவளே, மழையானது காற்றோடு பொழிவதால் வெம்மையுற்றிருந்த ஆண் மான்கள் பெண் மான்களோடு துள்ளி விளையாடுகின்றன. தலைவர் வருவதை கார்காலமே தெரிவிப்பதால் நம் தலைவர் வருவார், வருந்தாதே என்று தேற்றுகிறாள் தோழி தலைவியை. அடுத்த நிலம் மருதம். அதற்குரிய பாடல்: கருங்கயத்து ஆங்கன் கழுமிய நீலம் பெரும்புற வாழை பெடைகதுவும் ஊரன் விரும்பு நாள் போலான் வேல் நலம் உண்டான் கரும்பின் கோது ஆயினோம் யாம் ஆயினேம் யாம். கரும் பெரிய கயத்து குளத்தினிடமாகிய ஆங்கன் அவ்விடத்தே கழுமிய முளைத்துள்ள நீலம் நீலோற்பவ மலரை பெரும் பெரிய புறம் முதுகினை உடைய வாழை பெடை பெட்டை வாழை மீனானது கதுவும் பற்றி மேய்கின்ற ஊரன் மருத நிலத்தூர் தலைவன் வியன் நலம் முன்பு எம்மாட்டிருந்த மிகுந்த நன்மையாகிய இன்பத்தை உண்டான் கை கொண்டான் யாம். அதனால் நாம் அவனுக்கு கரும்பின் சாறு பிழிந்தெடுத்த கரும்பின் கண்ணே காணப்படுகிறோம். கோது ஆயினோம், சக்கையாக மாறிவிட்டோம். விரும்பு நாள் அக்காலத்து எம்மே எம்மை விரும்பிய நாட்களில் நடந்து கொண்டது போலான் போன்றவனாய் இப்போது இருக்கின்றான் இல்லை. ஆதலின் நீவிர் யாதும் சொல்லாது செல்வீர்களாக என்று தலைமகள் வழியிலா வாயிலாக வந்தார் வந்தவர்கள் பொறுத்து கூறுகிறானாம். அதாவது குவளை மலரையும் வாழை மீனையும் உடைய பெரிய குலத்தினை உடைய தலைவன் இன்பத்தை அனுபவித்து விட்டான். அனுபவித்து விட்டு நாங்கள் அவனுக்கு சாறு பிழிந்து எடுக்கப்பட்ட கரும்பு சக்கையைப் போல் ஆகிவிட்டோம், அவன் பெரிதும் மாறிவிட்டான் என்று தலைவி குறை கூறுகிறாள் தலைவனை பற்றி. அடுத்தது நெய்தல். இந்த நிலத்திற்குரிய பாடல்: கரங்குமணி நெடுந்தேர் கண்வாள் அறுப்ப பிறங்கு மணல் மேல் அளவன் பரப்ப வரம் கூர் கடுங்கதிர் வல்விரைந்து நீங்க நிறம் கூறும் மாலை வரும். கரங்கு ஒலிக்கின்ற மணி மணிகளை உடைய நெடும் நீண்டு உயர்ந்த தேர் நம் காதலரின் தேரானது இனிமேல் நிறம் கூறும் செக்கர் நிறமிக்க மாலை மாலை வேளையிலே பிறங்கு விளங்கா நின்ற விளங்கி நின்ற மணல் மேல் மணல் நிறைந்த கடற்கரை வழியாக அளவன் அங்கு கூடியுள்ள நண்டுகள் பரப்ப நாற்புறமும் பரவி ஓடும்படியாக வரம் கூர் வெம்மை மிகுந்தற்கு காரணமான கடும் கதிர் கொடிய வெயில் வல்விரைந்து மிகுதியும் விரைவாக நீங்க விலகும்படியாகவும் கண் கண்டாரின் கண்கள் வாழ் ஒளியாகிய பார்வையினை அறுப்ப வருந்தும்படியாகவும் வரும் வந்து நிற்கும் என்று தோழி தலைமகனிடம் கூறினாளாம். தலைவனது மணி ஒளிக்கும் நீளமான தேர் மாலை வேளையில் நண்டுகள் நாற்புறமும் பரவி ஓடவும் வெயில் விரைந்து விலகவும் காண்பவர் கண்களில் ஒளிமிக்க பார்வை வருந்தும்படியாகவும் வருகிறது என்று காட்சியை கூறுகிறார்கள். எஞ்சிய திணை பாடல்கள் விளைந்து கிடக்கும் வலையில் நுழைந்து துவைத்து மகிழ இருக்கிறது. ஆகவே வலைத்தளங்களில் கண்டு படித்து இன்புறுங்கள் என்று கூறி இந்த மட்டில் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். நாளை இன்னொரு இலக்கிய நூல் அறிமுகத்துடன் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.